ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம்,
ஓஹோ
ஆமாங்க
பரமன் கொடுத்த வரம் பாலன் வரம்.
ஓஹோ
சுவாமி.
ஆனா மண்ணுக்கு ரெண்டான மலையாள பெண்ணருவியாக, சொல்லுக்கு ரெண்டான வரம் சோதனைக்கு பெண்ணருவியாக உங்களுக்கு மூணு குழந்தை பிறந்திருக்குது.
ஆ சரி. ஆஹா
ஆமாம்.
ஆனா ரெண்டு ஆண் குழந்தையானது பிறந்திருக்குது.
ஆ சரி.
ஆமாங்க.
இந்த பெண் குழந்தை மூணாவது பிறந்திருக்குது.
ஓஹோ தோசைரா சரி, நீங்க சொல்றதெல்லாம் நான் ஆ
ஆமா. ஓ, அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையானது பிறக்கையிலேயே பாருங்க, அடையாளத்தோடு பிறந்திருக்கும்.
ஆ அடையாளத்தோடவா தோசைரா?
ஆமா.
அது வேணா கொஞ்சம் ஒத்துக்கலாமுங்க. அது என்னமோ அந்த கொடியும் கிடியும் சுத்தி பிறந்தது.
கவுண்டரு
ஆ
கொடியல சுவாமி அது.
ஆ
ஆமாங்க.
ஆனா சுவாமி, ஒரு மாலையில குழந்தையானது பாருங்க அண்ணா,
ஆ
சரி.
சரி.
கழுத்துல மலை சுத்தி பிறந்ததுன்னா
ஆஹா
ஆம்.
மாமங்கலைக்கு ஆகாத பாங்க.
ஆஹா
ஆகாதும்பாங்க.
ம்,
மாறுதான் மாமன், அதனாலதான் இந்த மாதிரி இருக்குது. சரி சொல்லுங்க சோசியரா.
மாலையோட பிறந்திருக்குதா. ஆனா சுவாமி, இந்த பெண் குழந்தையானது பாருங்க சுவாமி,
ஆ
அடடே.
சுவாமி மாலை சுத்தி பெண் பிறந்தா நம்ம மாளிகைக்கு யாது,
ஏய். ஆமாம்.
சரி.
அந்த கொடி சுத்தி பெண் பிறந்தா கோட்டைக்கு
ஆகாதே.
கோத்தர குளத்துக்காகாது.
ஆஹா
ஆமாங்க.
மாலையும் இல்லை கொடியும் இல்லை.
ஆ
ஆனால் உங்க குழந்தையானது பாருங்க,
சரிங்க சுவாமி.
சரி.
களத்திலே ஒரு அக்னிச்சர மாலையோடு பிறந்திருக்கிறாங்க.
ஓஹோ
ஆமாம் சாமி,
உண்டுமா இல்லையா?
அது வேணும் உண்மைதானுங்க.
உண்மைதானுங்க.
ஆமா ஆமாங்க.
களத்துல அக்னிச்சர மாலை என்று சொன்னா இந்த மாலை என்ன பண்ணும்னு கேட்கிறீங்க.
ஆ
ஆமாங்க.
இப்படி தேனம். ஆனால் சுவாமி,
ஆ
சரிங்க.
கவச குண்டலத்தோட கர்ண மகாராஜ் பிறந்தார்.
சரிங்க.
பிறந்தார்.
கர்ண பிறந்தார்.
ஆம்.
ஆ சரி.
ஆனா கர்ணன் தானே தானத்திலே சிறந்து விளங்கினார்.
சரி.
ஆஹா
விளங்கியவர்.
ஆமா,
ஆ
ஆம்.
குடை வள்ளலாக இருந்தார் கர்ண மகாராஜர்.
கர்ண மகாராஜன்.
சரி.
ஆனா அவர் வந்தார், அவருக்கு வந்து ஒட்டி பிறந்த கவச குண்டலமானது.
கவச குணத்தோட. ஆமாம்.
ஆனா கால் சிலம்போட கருணகை பிறந்தாங்க மதுரையில.
சரி. கண்ணகி. ஆம்.
ஆமா, கருணகை பிறந்தாங்க.
ஆ
ஆம்.
கருணகை பிறந்த பொழுது நாளைக்கு அண்ணவருக்கு ஆபத்துன்னு சொல்லையிலே நீதிகள் தமது நிச்சயங்கள் மாறுகின்ற பொழுது, ஆனா கண்ண மதுரையே பாலாச்சு
சரி. ஆம். மாறுகிற பொழுது.
ஓஹோ ஆ
அக்கடி சூழ்ந்து எரிஞ்சு.
ஆமாம்.
அதுபோல
சரி.
சரி.
உங்க மக பிறந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, அக்கணிச்சர மாலைன்னு சொன்னா,
ஆமாம்.
ஆ
சரி.
நாளைக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னா இந்த குழந்தைக்கு இன்னைக்கே தெரியும்.
வருதுன்னு சொன்னா. ஆம்.
ஓஹோ சரி சரி.
ஆமா, பின்னே வரும் காரணத்தை எல்லாம் தானே இந்த குழந்தையானது சொப்பனங்கன்னு சொல்லுவாங்க முன்னாலேயே.
ஆமாம். முன்னாடியே சொல்லுவார்கள் சுவாமி.
நாளைக்கு ஒரு ஆபத்து வந்து நமக்கு இன்னைக்கே தெரியும்.
ஆ
ஆமாங்க.
தோசைரா.
கற்புடைய மங்கை காராளன் தங்கை.
ஆ சரி.
ஆமா. ம்
நான் சொன்னா விசுக்கு விசுக்குன்னு கோபம் வந்துடுது. அப்புறம் கணம் கண்டு சொன்ன அந்த பையன் பிறக்குமானுங்க சொல்லுவாள் என்னமோ.
குழந்தை
முதலையே பயம் பிறந்தாச்சு.
என்னங்க சோசிற?
ஆமா, இந்த பசங்க ரெண்டு பேரும் சொன்னா அவர்களும் தானே பூலோக நாட்டிலே அதர்மத்தை அழைத்து
ஆ சரி. ஆ ஆ
சரி.
சரி.
தர்மத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி
ஆஹா.
ஆம்.
இவர்கள் இருவர் ரெண்டு பேர்களும்
ஆ
சரி
உரை வாளோடு பிறந்திருக்கிறாங்க,
ஓஹோ, கத்தியோட.
கத்தியோடு பிறந்திருக்கிறாங்க.
சரி சரிங்க.
சரி சரிங்க.
ஆமா
ஆ
அப்படி ஒன்றும் தெரியல. சரி, இருந்தாலும் நீங்க சொல்றீங்க,
ஆமா.
ஆ
ஏத்துக்கிறோம் சாமி.
ம்
சரி, அது பகவானுக்கு தெரியும்.
ஆ
ஆமா, சரி பரவாயில்ல.
ம்
ஆ
சரி.
இந்த மக்கமார்கள் நாளைக்குத்தானே
ஆ
சரிங்க.
ஆணை கட்டி அரசால அம்சம் பொருந்தி இருக்குது,
ஓஹோ
சரி சாமி.
குதிரை கட்டி அரசால குறிப்பில் எழுதி இருக்குது.
ஓஹோ.
சரி சரிங்க.
ஆமாங்க,
ஆ
ஆ
சிறுசு பெருசாய் தினமரம் தோப்பானா
சரி.
சாமி.
நாளைக்கு மென்மேலும் தானே
ஆ
ஆ ஆ
நாட்டிலே செல்வ சீமந்தனாக வாழக்கூடிய யோகம் இருக்குது.
ஓஹோ, சரி சரிங்க.
ஆமா, உங்க அரண்மனையிலே ஆணை கட்டி அரசாளுவாங்க, குதிரை கட்டி அரசாளுவாங்க,
ஆ ஆஹா. ஆ சரி சரிங்க.
சாமி.
செங்கொடியானதை கட்டி
ஆ
ஆ
உங்க மக்கமார்களுக்கு சீமையெல்லாம் அரசாளுவாங்க.
சரி சரிங்க
அப்படிங்களா?
ஆமா.
சாமி.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. அந்த அவசரம் தான் நானே இப்படி இருக்கிறேன். நாங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போய் பையன் நீங்கள் அதைத்தான் சொல்லிட்டு வாரீங்க. சரி, எப்படியோ நடக்கட்டு.
ஆமா.
இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் பார்த்து நல்ல இந்த பேர் கீர் வைக்கிறதாலும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஓஹோ, இந்த குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலாம், எப்படி அழைக்கலாம், என்ன பெயர் வைக்கலாம், எப்படி அழைக்கலாம், எட்டிலே எழுதவா பாட்டாக படிக்கவா?
ஆமாம். ஆ
எங்க என்ன பேரு வைக்கலாம், எப்படி அழைக்கலாம், கேட்டால எழுதவா பாட்டா படிக்கவா?
குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம்னு கேட்கறீங்க.
ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஏனுங்க, இந்த குழந்தை பிறக்கையிலேயே வந்து பேரோட பிறந்திருக்குது.
ஆ
என்ன?
ஜோசியரா பேரோட பிறந்தா அப்புறம் உங்களை வந்து கூட்டிட்டு வரேன்.
ஒன்று
ஆ
ஆ
ஓ ஆறு நாள் ஆகு. அக்கினிச்சர மாலையோடு பிறந்த குழந்தை, ஆண் குழந்தை இரண்டு முன்னாமே பிறந்திருக்குது.
ஆஹா. சரிங்க.
அதனாலே ஆனால் அண்ணருக்கு நேரிழையவள்,
ஆ ஆ
ஆம்.
ஆஹா.
அண்ணன்மார்களுக்கு நேரிழையவள்,
ஓஹோ.
நேரிழையாள்.
அக்கினிச்சர மாலையோடு பிறந்ததாலே
ஆம்.
ஆஹா.
அருக்காணி தங்கம்னு பேர் வையுங்க.
சரிங்க சாமி.
ஓஹோ, சரி சரிங்க.
அண்ணன்மார் சாமிகளுக்கு நேரிழைய
ஆ
ஆஹா.
அக்கினிச்சர மாலையோடு பிறந்த குழந்தைக்கு
ஆஹா.
ஆ
அருக்காணி தங்கம்னு பேர் வையுங்க.
அருக்காணி தங்கம்னு. பரவாயில்ல பரவாயில்லைங்க சோசியர.
ஓ
சரி, நல்ல வேறா இருக்குது, அப்படியே வச்சுக்கிறோம். சோசியர, இதெல்லாம் எப்போ வச்சுக்கலாம்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓ
ஆமாம்.
இந்த குழந்தை பிறந்த நேரங்காலக அருமையா இருக்குது.
ஆஹா.
சரிங்க
குழந்தைக்கு அருக்காணி தங்கம்னு பேரு வைக்கிறீங்க.
சாமி.
சரிங்க.
நாளை கடத்தி போட வேண்டாம்.
ஆ
ஆஹா. ஆ
ஆனா இப்ப குழந்தை பிறந்த பாருங்க, மா மாசம் ரெண்டு மாசம் முடிஞ்சுதுங்கிறீங்க,
ரெண்டு மாசம் ஆச்சு. ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அறுபது நாள் முடிஞ்சு போச்சு. ஆனா கணக்கு மூணு,
ஆமாம் சாமி. ஆ
ஆ
இந்த மூணாம் மாசம் பேர் வச்சிருவாங்க.
வச்சிடலாம் சாமி.
மூணாவது மாசத்துலனா என்ன கிழமை வைக்கலாமுங்க?
அப்படி கேளுங்க சுவாமி.
ஆ ஆ
சே இறக்க மனை உதைக்க, சே இறக்க மனை உதைக்க சிறத கும்பலக்கணமாம்
ஆஹா ஆஹா ம்
இந்த குழந்தைக்கு.
சரி.
ஆனா வருகின்ற புதன்கிழமைக்கு பேர் வையுங்க.
ஆ ஓ, வாரம் புதன்கிழமை.
அருமையான நாள், ஜீவன் இருக்குது, நேத்து இருக்குது, வளர்பறையாக இருக்குது, கண்ணுள்ள நாளாக இருக்குது, மேல் நோக்கி நாளாக இருக்குது, சுப ஓரைகள் கூடி இருக்குது.
ஆஹா ஆ சரிங்க. ஆஹா ஆ சரிங்க. ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க, புதன்கிழமைக்கு காலையில ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்த ஒருபாடு அந்த அன்னைக்கு பொழுதுக்கும் பேர வைக்கல, ஒண்ணும் தப்பு வராது.
ஆ சரிங்க. அப்படிங்களா ஜோசியரே? பரவாயில்ல பரவாயில்லைங்க. கூப்பிடுறதுக்கு நல்ல முறையாக சொல்லிட்டீங்க.
ஆமா.
சொன்னதெல்லாம் பரவாயில்லைங்க. ஜோசியரே இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஓ
நீங்கள் சொன்னால் சண்டைக்கு வருவீங்க.
சொல்லுங்க.
இல்லையே அடுத்தது ஏதாவது எங்க எனக்கு பையன் யோகம் இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. அந்த புள்ள பிறந்த யோகத்துல இன்னும் ரெண்டு பையன் கீது பிறக்குமா, மீண்டும் புள்ளைய பிறக்குமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
புள்ளையோட யோகம்
காய்ச்ச மரம் காய்க்காதா, பூத்த மரம் முக்கதான் கேட்கறீங்க.
ஆ ஆமா
ஒண்ணுக்கே வளவு வாடு.
காசி பொன்னாம்பலம் தேவர்வாழ தேவலோகத்துல வாங்கி வந்த மரமானது ரெண்டு பையன் ஒரு உலக்கி ரெண்டு மூணு பிறந்தாச்சு.
ஆமா ஆமா
உன்னை பொட்டு மணியார் கம்முட்டு இருக்கா.
பிறந்துருதுங்களா? ஜோசியரே தாமரா
ஓ
ஏனுங்க சுவாமி?
ஏதாவது ஐயர்கிட்ட கேட்கறியா?
ஏன் சாமி பேரு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி விடணும், அதனால எழுதி வாங்கிக்கலாம் சுவாமி.
ஆ அப்படியா ஜோசியரே?
ஆமாங்க,
ஓ
அது நல்லது.
ஓலையில எழுதி கொடுத்துருங்க சுவாமி.
இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறக்கது.
அப்படிங்களா?
ஆமா ஆமாங்க.
இவங்க எழுதிடலாம்.
ஆ
அப்புறம் ஜோசியர் வரும் மட்டி மாட்டி பனையோளையம் பனையோளையம் மறுச்சோளையம் மறுச்சோழனா வருத்தியம்
ஆமே. பனையோளே பனையோளே மட்டி நல்லா மட்டி பனையோளே பனையோளே
பனையோளையம் பனையோளையம்
பரிச்சோளே சாமியான வருது
குந்தன்னலோ கூந்தோ பனையோளையம் பனையோளையம் குருத்தோளையம் குருத்தோழனா ஒடிச்சியம்
பனையோளே அடடடட கூந்தனல கூந்த பனையோளே பனையோளே குருத்தோளே சாமியான வருது.
பனையோளையம் பனையோளையம் அந்த மட்டி பனையோலை மறுச்சோலை நாவடிச்சு கொண்டு வந்தேன்.
ஆ
ஆமாம்.
கூந்த பனையோலை குருத்தோலை நாவடிச்சு கொண்டு வந்தேன்.
சரி.
தேதிகளானது.
ஆமா.
சரி.
ஆனா நேரங்காலங்களை எல்லாம் தானே
ஆ
ஆம்
சாமி முத்து பதிச்சது போல்
ஆம்
சரி.
மூணு வரி வச்சருதி
ஆமா.
சரி.
வாரம் பதிச்சது போல் பத்து வரியம்.
வெச்செழுதி.
ஆனா வருகின்ற புதன்கிழமை எனக்கு
ஆ
ஆம்.
சரி.
ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்த ஒருபாடு
ஆஹா
சரி.
அந்த சுப வேலைகளை குழந்தைக்கு பேர் வைக்கலாம்னு சொல்லி நேரங்காலங்களை ஓலை எழுதி கொடுத்தார் ஜோசியர்.
சரிங்க. ஆமா.
ஆம்.
ஜோசியர்.
அப்படி கொடுத்தோன்னே கவுண்டர் இனி வேற என்ன கேட்கிறீங்க?
ஆஹா. ஆ ஜோசியர பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
காணிக்கெல்லாம் நிறைய வச்சிருக்கிறேன், எல்லாம் எடுத்துக்குங்க.
அப்படிங்களா சுவாமி?
ஆமாம் சாமி. ஆ
ஆ ஆஹா
எனக்கு அதிகம் வேண்டாமுங்க சாமி. எட்டு காணிக்கு எட்டு ரூபா, பார்த்த காணிக்கு பத்து ரூபா, நடந்து வந்த காணிக்கு நாற்பத்தி எட்டு ரூபா.
சரிங்க. ஆ
ஆஹா
சாமி.
கொஞ்சமாவது பூரம் போட்டா வாங்கிட்டு போயிட்டு வரணுங்க.
ஆ ஜோசியரே அப்படியே சித்தா அப்படியே குக்குங்க உட்காந்துருக்கு.
ஓ
நான் தான் போய் பணம் வாங்கிட்டு வரேன்.
போங்க போங்க, போயிட்டு வாங்க.
ஏன்னா பத்துலன்னு கேட்குறீங்க,
ஆமா
ஆ
அப்புறம் எங்க போறது பணத்துக்கு?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க என்று சொல்லி
ஆ ஆமா
சரி.
அப்ப தச்சனை காணிக்கையானதை கொடுத்து அனுப்பினார் ஜோசியருக்கு.
ஆமா
ஜோசியர் தானே தச்சனை காணிக்கையெல்லாம் வாங்கி விடைபெற்றார்.
ஆமா.
உன்னுடைய தருமன் தாமரக்கு இருவர் ரெண்டு பேர்களும் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு தேதிகளானது குறிச்சு நேரங்காலங்களானது பார்த்து அடடா எருமேல எழுந்திருக்கும் எம்பெருமாம் அயவன் இருவையிலே, ஆனால் பரமன் கொடுத்த வரம் பாலன் வரம், இதன் கொடுத்த வரம் இனிய வரமானது.
ஆஹா ஆஹா பார்த்து. ஆஹா ஆ சரி.
நம்மளுக்கு மண்ணுக்கு ரெண்டான மலையாள பெண்ணருமையாக, பொண்ணுக்கு ரெண்டான சோதனைக்கு பெண்ணருமையாக, நம்மளுக்கு மூணு மக்களுக்கு வரம் சொல்றாங்களே, இந்த ஒரு குழந்தைக்காவது பேரை வைக்கலாம் என்று சொல்லி அடுத்தபடியாக நாட்டு மக்களுக்கெல்லாம் அழைப்புகள் விடுத்து பேர் வைக்க போறாங்க சாமி.
ஆஹா ஆமா சொல்றாங்களே. ஆமா சரி. சுவாமி.
இந்த நேரத்திலே தாங்கள் கொடுத்து வாழ்த்தக்கூடிய வாழ்த்துமானத்தை எல்லாம் வாழ்த்துபடியா கேட்கிறவங்க சாமி.
ஆ ஆமா.
ஆனா